கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலும் நாம் 64வது சங்கீதத்தை வாசித்தோம். இந்த சங்கீதத்தை எழுதியவர் பக்தன் தாவீது. இந்த சங்கீதமும் ஒரு விண்ணப்ப சங்கீதமாக நாம் பார்க்கிறோம். தாவீதுக்கு சத்துருக்கள் அநேகர் உண்டு. இந்த சத்துருக்கள் மத்தியில தான் அவர் கர்த்தரை அறிந்து கொண்டார். கர்த்தரோடு இன்னும் நெருக்கமான உறவை வைத்துக் கொண்டார். இதை நாம் மறந்துவிடவே கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலும் தாவீதை போல சத்துருக்கள் பெருகலாம். நமக்கு விரோதமாக ஜனங்கள் எழும்பலாம். நமக்கு விரோதமாக சாத்தான் 24 மணிக்கு நேரமும் அவன் நமக்கு விரோதமாக அவன் போராடி கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் இதன் மத்தியில தான் கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இதன் மத்தியில தான் நாம் கர்த்தரை சார்ந்து நிற்க வேண்டும். கர்த்தரை சார்ந்து நிற்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அதிசயமான கிரியைகளை நடப்பிக்கிறவராய் காணப்படுகிறார். இந்த சங்கீதத்தை நம்ம கவனிப்போம் என்றால், இதுல முதல் 2 வசனங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், அது தாவீது கர்த்தரை நோக்கி செய்கிற விண்ணப்பமாக அது காணப்படுகிறது. அதன் பிறகு 3ஆம் வசனம் முதல் 6ஆம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், தாவீது தன்னுடைய சத்துருக்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய சுபாவங்கள் என்ன என்பதை விளக்கி சொல்லுகிறார். அதே போல 7ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, தாவீது கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தர் தன்னுடைய சத்துருக்களுக்கு செய்ய போகிற காரியங்களை ரொம்ப தீர்க்க தரிசனமாக அதை அறிவிக்கிறவராய் காணப்படுகிறார். அதை கண்டு தேவ ஜனங்கள் மகிழ்ந்து தேவனை போற்ற வேண்டும் என்று தேவ ஜனங்களையும் சேர்த்து சொல்லுகிறவராய் காணப்படுகிறார். தாவீதுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அவருடைய தனிப்பட்ட பிரச்சனையாய் இருந்தாலும் ஒவ்வொரு தேவ மனிதனுடைய வாழ்க்கையிலும் தாவீதின் அனுபவங்கள் கடந்து வரும். தாவீது எப்படி இந்த அனுபவத்துக்கு நேராக கடந்து சென்றாரோ அதே வண்ணமாய் நாம் தேவனுக்கென்று பயபக்தியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம அதிகமான பிரயாசம் எடுப்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட அனுபவங்கள் வரதான் செய்யும். அது தவிர்க்க முடியாத ஒன்று. ஏனென்றால் இதன் மூலமாக தான் தேவன் நம்மை உருவாக்குகிறார் என்பதை நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அதுலதான் நம்மளை உருவாக்குவார், நம்மை இன்னும் பரிசுத்தப்படுத்துவார். தேவன் தம்முடைய சாயலை நமக்குள்ளே கொண்டு வருகிறவராக இருக்கிறார். முதல் 2 வசனத்தை கவனிங்க.
தேவனே, என் விண்ணப்பத்தில் என் சத்தத்தை கேட்டருளும், சத்ருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும். துன்மார்க்கர் செய்யும் ரகசிய ஆலோசனைக்கும் அக்கிரமக்காரருடைய கலகத்துக்கும் என்னை விலக்கி மறைத்தருளும். இங்கே தாவீது தன்னுடைய சத்துருக்களின் கையிலிருந்து ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி விண்ணப்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். தாவீது தன்னுடைய சத்துருக்களுக்கு ரெண்டு இன்னும் பேரை வைக்கிறார். என்ன பேர் அது? துன்மார்க்கர், அக்கிரமக்காரர். இந்த உலகத்துல ரெண்டு பிரிவு மக்கள் இருக்காங்க. ஒன்னு நீதிமான், இன்னொன்னு துன்மார்க்கன். ஒன்னு தேவனுக்கென்று செயல்படுகிற கூட்டம், சன்மார்க்கமான ஜீவியம் செய்கிற பிள்ளைகள், செம்மையான வழிகளை நடக்கிறவர்கள். இன்னொன்று தங்களுடைய சுய வழியில நடக்கிற மக்கள், தான் தோன்றித்தனமாக நடக்கிற மக்கள், அதான் துன்மார்க்கர். இங்க நீங்க பாக்குறீங்க, இந்த சத்துருக்கள், இந்த துன்மார்க்கர், இந்த அக்கிரமக்காரர் தாவீதுக்கு என்னெல்லாம் செய்தாங்கன்னா, அவங்களுக்கு தாவீதுக்கு விரோதமாய் அவர்கள் எழும்பினார்கள். தாவீதுக்கு விரோதமாய் ரகசிய ஆலோசனைகளை அவர்கள் செய்கிறார்கள், கலகத்தை செய்கிறார்கள். இப்படி அவர்கள் செய்கிறதுனால தாவீதுக்கு என்ன ஏற்பட்டுச்சுன்னு ஆண்டவர்ட்ட சொல்றாரு. என்ன சொல்றாரு? என் சத்துருக்களினால் எனக்கு என்ன வந்துச்சான்? பயம் வந்துச்சு. நம்ம வாழ்க்கையில கட்டாயம் பயம் வரும். நமக்கு போராட்டம் அதிகமா இருக்கும்போது, சத்ரு நமக்கு விரோதமாக எழும்பும் போது நமக்கு பயம் நிச்சயம் வரும். பயத்தை நாம் தடுக்க முடியாது. ஆனா பயம் வருது என்று சொல்லி தாவீது என்ன செய்யறாரு? யார்கிட்ட போய் சொல்றாரு? மனுஷன்ட்ட போய் சொல்ல, ஆண்டவர்கிட்ட போய் சொல்றார். பாருங்க, தேவன்கிட்ட போய் நம்முடைய காரியத்தை சொல்வதுல நமக்கு அதிகமான பாதுகாப்பு உண்டு. அதனால்தான் தாவீது சொல்வார், நான் பயப்படுகிற நாளில் கர்த்தாவே உம்மை நம்புவேன், நம்புவேன். இன்னைக்கு நாம் இந்த பயம் நிறைந்த சூழ்நிலையில கூட கர்த்தரை நம்ப நாம் பழகி கொள்ள வேண்டும். தாவீது கர்த்தர் சமூகத்துல நல்ல ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். ஆண்டவரே, என் பிராணனை காத்தருளும், சத்ருவின் கையினின்று என் பிராணனை காத்தருளும். அதே போல இவர்கள் செய்கிற ரகசிய ஆலோசனைகளுக்கும் கலகத்துக்கும் என்னை என்ன செய்யும்? விடுவித்து விலக்கி மறைத்தருளும், இதுல இருந்து என்னை காப்பாற்றியருளும் என்று சொல்லி அவர் விண்ணப்பிக்கிறவராயிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய ஜீவியத்துல நம்முடைய பாதுகாப்பு, நமக்கு ஒரு மறைவிடம் எங்கன்னு கேட்டீங்கன்னா ஆண்டவருடைய நாமத்துல தான் உண்டு. கர்த்தருடைய நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான். இன்றைக்கு நாம் கர்த்தருடைய நாமத்தில போய் அடைக்கலம் கொள்கிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். இதுதான் ஒரு நீதிமான் செய்கிற காரியம். நீதிமான் ஒரு நாளும் தன்னுடைய சுய ஞானத்தை, சுய பலத்தை அவன் சார்ந்து நிற்கவே மாட்டான். நீதிமான் எப்பொழுதும் கர்த்தரை சார்ந்து கொள்கிற பழக்கமுடையவனாய் இருக்கிறான்.
அதனால்தான் என்னதான் சத்ரு வெள்ளம் போல எழும்பினாலும் அவன் தேவ சமூகத்துல போய் ஓடோடி போய், ஆண்டவரே உம்முடைய மறைவிடத்துல என்னை வையும், உம்முடைய சட்டையின் கீழ் என்னை வைத்தருளும் என்று சொல்லி அவன் வேண்டுதல் செய்கிற மனிதனாய் காணப்படுகிறான். இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருக்கோம்? நாம் நீதிமான்களா? நீதிமான்கள் தான் நிச்சயம். நாம் தேவனுடைய சமூகத்தை நாடுகிற பிள்ளைகளாக, தேவனுடைய பாதுகாப்பை வாஞ்சிக்கிற பிள்ளைகளாக காணப்படுவோம். நம்ம சொந்த முயற்சினால நாம் ஒரு நாள் சத்துருவை மேற்கொள்வதற்கு பிரயாசம் எடுக்க மாட்டோம். இங்கே தாவீது அதை தான் செய்கிறார். செய்துட்ட பிறகு அவர் இந்த சத்துருக்களுடைய சுபாவத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அவனுடைய சத்துரு எப்படிப்பட்டவர்களா இருந்தார்கள் என்று சொல்லும்போது சொல்றாரு மூன்றாம் வசனம், அவர்கள் தங்கள் நாவை பட்டயத்தை போல கூர்மையாக்கி மனைவிகளின் உத்தமன் மேல் எய்யும் பொருட்டு கசப்பான வார்த்தைகளாகிய தங்கள் அம்புகளை நாணேற்றுகிறார்கள். சற்றும் பயமின்றி சடுதியில் அவன் மேல் எய்கிறார்கள். அவர்கள் பொல்லாத காரியத்தில் தங்களை உறுதிப்படுத்தி கொண்டு கண்ணிகளை வைக்க ஆலோசனை பண்ணி அவைகளை காண்பவன் யார் என்கிறார்கள். அவர்கள் நியாயக்கேடுகளை ஆய்ந்து தேடி தந்திரமான யோசனை நிறைவேறும்படி பிரயத்தனம் பண்ணுகிறார்கள். அவர்களில் ஒவ்வொருவனுடைய உட்கருத்தும் இருதயமும் ஆழமுமாய் இருக்கிறது. இதுதான் சத்துருனுடைய சுபாவம். அவர் சொல்றாரு, அவனுடைய சத்துருக்களுடைய குணங்களை பற்றி சொல்றாரு. அவங்க நாவு எப்படி இருக்கா? பட்டயத்தை போல கூர்மையா இருக்கான். சத்துருனுடைய நாவு பட்டயத்தை போல கூர்மையா இருக்கு. அந்த நாவுல இருந்து என்ன செய்யறான்? கசப்பான வார்த்தையாகிய அம்புகளை அவன் தாவீதுக்கு விரோதமாய் ஏவுகிறவனாய் காணப்படுகிறான். அதே போல அவருடைய இன்னொன்னொரு சுபாவத்தை பாருங்க. அவங்களுக்கு சற்றும் பயம் கிடையாது. தான் செய்யறது தவறு என்ற எண்ணம் கூட கிடையாது. அந்த பயமே இல்லை. அவர்கள் இந்த கசப்பான வார்த்தைகளை, நிந்தையான பேச்ச, பரியாசமான காரியத்தை யாருக்கு விரோதமாய் எய்கிறார்கள்னா உத்தமர்களுக்கு விரோதமாய், தாவீதுக்கு விரோதமாய் எய்கிறவர்களாய் காணப்படுகிறாங்க. இன்னும் அவர் சொல்றாரு, அவர்கள் பொல்லாத காரியத்தை என்ன செய்யறாங்களா, தங்களை உறுதிப்படுத்திக் கொள்கிறார். பொல்லாத காரியம் செய்வதில் ரொம்ப அக்கறை காட்டுறாங்க. அவர்கள் மத்தியிலே தெய்வ பயம் இல்லை. இதுதான் நீங்க கவனிக்க வேண்டிய காரியம். தெய்வ பயம் முற்றிலுமாய் இல்லை. நான் துன்மார்க்கன் என்று சொன்னா நீங்க நினைச்சிடக்கூடாது, துன்மார்க்கன்னா ஏதோ வெளியில இருக்கிற ஆளுன்னு சொல்றாங்க. ஆண்டவரே துன்மார்க்கனை குறித்து கொடுத்த விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் சபைக்குள்ள இருக்கிறவன் தான், விசுவாசி என்ற பெயரோட தான் இருப்பான். ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்க மாட்டான். தேவனுடைய வார்த்தையை தன்னுடைய பின்னாக வைத்துக் கொள்வான்.
தேவனுடைய வார்த்தை சொல்றதை ஒரு நாள் கீழ்ப்படிய மாட்டான். அவன் யாரோட தன்னுடைய ஐக்கியத்தை வச்சிருப்பான்? சபையில இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா ஐக்கியம் யாரோட இருக்கும் கேட்டீங்கன்னா, மற்ற தேவனை அறியாத பிள்ளைகளோடு, தேவனுக்கு பயப்படாத பிள்ளைகளோடு அவனுடைய ஐக்கியம் இருக்கும். இதுதான் தேவன் நமக்கு துன்மார்க்கனை குறித்த ஒரு விளக்கமான ஒரு காரியத்தை நமக்கு சங்கீதம் 50 எழுதி கொடுத்திருக்கிறார். அப்போ துன்மார்க்கன்னா நம்ம நினைச்சிடக்கூடாது, இது வெளியில இருக்கிற ஆளுன்னு நினைக்க கூடாது. இது அநேக நேரங்கள்ல உள்ளேயே இருக்கும். அப்போ இந்த துன்மார்க்கன் கிட்ட என்ன இல்லைன்னு கேட்டீங்கன்னா, தெய்வ பயமே கிடையாது. தெய்வ பயம் இல்லை. அவன் என்ன நினைக்கிறான்னா, ஆண்டவர் என்ன எங்க பாக்குறாரு, ஆண்டவர் என்ன எங்க பாக்குறாரு, நான் என் இஷ்ட பிரகாரமாக எப்படினாலும் செய்வேன் என்று சொல்லி அவன் தீர்மானித்து அதிலே கண்ணும் கருத்துமாய் இருக்கிறான். இதுதான் இந்த துன்மார்க்கனுடைய சுபாவம். அப்போ அவனுடைய வாய் எப்படி இருக்கு? பட்டயம். எந்த வாய் தேவனை துதிக்கணுமோ அந்த வாய் என்ன செய்து இப்போ மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கிறது. நல்லா கவனிங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இந்த நாட்கள்ல அவருடைய வாய் எப்படிப்பட்ட வாயா இருந்தது தெரியுமா? கிருபையின் வார்த்தைகளை பொழிகிற வாயா இருந்தது. இன்னைக்கு நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா, கிருபையின் வார்த்தைகளை நமக்கு அளிக்கிறவராய் காணப்படுகிறார். இன்னைக்கு நாம் தேவனை ஆராதிக்க வரோம், நம்முடைய வாய் என்ன செய்யுது? நம்ம வாய் தேவனை துதிக்கிற வாயா இருக்கா, இல்ல மற்றவர்களுக்கு தீங்கு செய்கிற வாயா இருக்கிறதா? நம்ம இந்த வாயை குறித்து ரொம்ப கவனமா இருக்கணும். அதான் இதை சொல்றாரு. இந்த வாயை எதுக்கு ஒப்பிட்டு பேசுறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூர்மையான பட்டயத்துக்கு ஒப்பிட்டு பேசுறாரு. அதே போல அந்த வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை, கசப்பான வார்த்தைகளை எதுக்கு ஒப்பிட்டு பேசுறாரு? அம்புக்கு ஒப்பிட்டு பேசுறாரு. ஒரு அம்பு நீங்க எய்தீங்கன்னா எப்படி அந்த யாருக்கு மேல எய்கிறாங்களோ அது எப்படி அது போய் அந்த அந்த நபரை குத்துமோ, வேதனைப்படுத்துமோ, அந்த வண்ணமாக தான் ஒரு கசப்பான வார்த்தைகள் இன்னொரு மனிதனை வேதனைப்படுத்துகிறதாய் காணப்படும். வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் செய்கிற வேலையை பட்டயம் கூட செய்யாது சில டைம். ஏன்னா அந்த வார்த்தைக்கு அவ்வளோ பவர் இருக்கு. ஒரு வார்த்தையினால நீங்க ஒருத்தரை கொல்லலாம், அதே போல ஒரு வார்த்தையினால் நீங்க ஒருத்தரை உயிர்ப்பிக்கலாம். இன்னைக்கு நம்முடைய வாய் தேவனை துதிக்கிற வாயா இருக்கும் என்றால், தேவனை ஸ்தோத்திரிக்கிற வாயா இருக்கும் என்றால், தேவனுக்கு நன்றி சொல்லுகிற பழக்கமுடையதா இருக்கும் என்றால், நிச்சயம் சொல்வேன், அந்த வாய் ஒரு நாள் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யவே செய்யாது. மற்றவர்களுடைய நன்மையை நாடுகிற வாயாய் காணப்படும். இங்கே சத்ருவினுடைய நாவை குறித்தும் சத்ருவினுடைய வார்த்தைகளை குறித்தும் பேசிவிட்டு, அவங்க பயம் இல்லை என்று சொல்லிவிட்டு, அவங்களுக்கு நடக்க போகிற காரியங்களை குறித்து இங்கே தாவீது தீர்க்க தரிசனமாக உரைக்கிறார்.
நீங்க சத்ரு பெருகும் பொழுது உங்க சொந்த முயற்சியை கைவிட்டுட்டு ஆண்டவர் பாதத்துல அமர்ந்திருந்து ஆண்டவருடைய உதவியை நாடுவீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கொடுக்கிறவர் மாத்திரமல்ல, யார் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார்களோ அவங்களுடைய முடிவை குறித்தும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவராய் இருக்கிறார். 73ஆம் சங்கீதத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, ஆசாப் என்ற ஒரு தெய்வ மனிதன் இருந்தார். அவர் மற்ற துன்மார்க்கர்களை பார்த்து தன்னுடைய ஜீவியத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகவும் வேதனை அடைந்தார், மிகவும் சஞ்சலப்பட்டார். அவர் நினைச்சாரு, நான் வீணாக தேவனுடைய ஆலயத்துல சென்று ஆராதிக்கிறேனே, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதே, ஆனா தேவனுக்கு பயப்படாத மனிதர்கள் ரொம்ப ரொம்ப செழிப்பா இருக்காங்க, அவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி இப்படி பார்த்து ரொம்ப துக்கப்பட்டார். ஆனா அதுக்கு பிறகு தேவனுடைய ஆலயத்துல வந்தார். தேவனுடைய ஆலயத்துல வந்து தேவனை துதிச்ச போதுதான் ஆண்டவர் அவருக்கு அந்த சத்ருவினுடைய மற்ற துன்மார்க்கர்களுடைய முடிவு என்ன என்பதை வெளிப்படுத்தினார். அதனாலதான் ஆசாப் சொல்லுவாரு, நான் கொஞ்சம் மூடனா மாறிட்டேன், நான் என்னையே குறித்து சிந்திச்சேன், மற்றவர்களை வைத்து என்னை சிந்திச்சேன், நான் ஆண்டவர் சமூகத்துல என்னையும் ஆண்டவரையும் வைத்து பார்க்கவே இல்லை. நான் இப்படியே இருந்திருப்பேன்னா நான் வழி விலகி போயிருப்பேன், நான் வழுவி போய் பாதாளத்துல விழுந்திருப்பேன். ஆனா ஆண்டவர் கிருபையா இறங்கி என்ன செஞ்சிட்டாரு, ஆலயத்துல இருக்கும்போது அவருடைய முடிவை எனக்கு காட்டினார் என்று சொல்லி ஆசாப் சொல்லுகிறதை நீங்கள் அந்த சங்கீதத்துல வாசிக்கிறீர்கள். எதுக்கு நான் சொல்றேன்னா, நீங்க தேவ சமூகத்துல வந்து சத்ருவின் கையிலிருந்து ஆண்டவரே என்னை பாதுகாத்தரலும் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுதே தேவன் பாதுகாப்பை மாத்த தர்றதில்ல. உங்க முடிவு என்ன, அவர்கள் முடிவு என்ன என்பதை ரொம்ப தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராயிருக்கிறார். அந்த வெளிப்பாடை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்கிறவர்களா இருக்கிறோம். இங்க பாருங்க, 7ஆம் வசனத்திலிருந்து அவர் எப்படி சொல்ற பாருங்க. ஆனாலும் தேவன் அவர்கள் மேல் அம்புகளை எய்வார், சடிதியாய் அவர்கள் காயப்படுவார்கள், அவர்கள் தள்ளப்பட்டு கீழே விழும்படி அவர்கள் நாவுகளே அவர்களை கெடுக்கும், அவர்களை காண்கிற யாவரும் ஓடி போவார்கள். இங்கே தாவீது சொல்றாரு, ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்தின விஷயத்தை சொல்றாரு. சத்ரு தன்னுடைய நாவை தான் பட்டயமாக பயன்படுத்துகிறான். சத்ரு கசப்பான வார்த்தைகளை தான் அம்புகளாய் பயன்படுத்துறான். இப்போ அது யாருக்கு விரோதமாய் ஏவிட்டான்? தாவீதுக்கு விரோதமாய் ஏவினான். தேவ பிள்ளைக்கு விரோதமாய் சத்ரு இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறான். தாவீதை போல நாமும் தேவனுடைய பாதத்துல ஓடி வந்தா தேவன் என்ன தெரியுமா செய்வாரு? அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அதான் இங்க சொல்லப்படுது, தேவன் அவர்கள் மேல் அம்புகளை எய்வார். தேவன் நமக்காக வழக்காடுகிற தேவனாய் மாறுகிறார். என்றைக்கு நாம் நம்முடைய பிரச்சனைகளை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோமோ, என்றைக்கு நம்முடைய போராட்டத்திலே கர்த்தரை நாம் இன்வால்வ் பண்றோமோ, கர்த்தாவே நீங்க தான் இந்த போராட்டத்துல எனக்கு உதவி செய்ய முடியும், நான் உண்மையில் தான் நம்பிக்கை வைக்கிறேன், நீங்க தான் என் அரண், நீங்க தான் என் கோட்டை என்று சொல்லுகிறோமோ, உடனே ஆண்டவர் அந்த போராட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொள்கிறார். உங்க பிரச்சனைகளை அவர் தன் கையில் எடுத்துக்கொள்கிறார். ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. பாருங்க, சத்ரு கசப்பான வார்த்தையாகிய அம்பை தாவீதுக்கு விரோதமாய் ஏவினான். ஆனா தேவன் என்ன செய்தார்னா, தன்னுடைய அவர்கள் மேல் அம்புகளை எய்வார், சடுதியாய் அவர்கள் காயப்படுவார்கள். அவனும் சடுதியா செய்யணும்னு நினைச்சான், மறைவிடத்திலிருந்து ஏவினான். தேவன் சடுதியாய் செய்கிறவராய் இருக்கிறார். ஒன்று நல்லா கவனிங்க, அவன் கசப்பான வார்த்தையை பயன்படுத்துவான், தேவன் தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையை பயன்படுத்துவார். தேவனுடைய வார்த்தை வல்லமையும் ஜீவனும் உள்ளது. இயேசுவுக்கு விரோதமா சத்துரு எழும்பினான். இயேசு இந்த உலகத்துல இருந்த நாட்களிலே அவர் ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஆவியானவரால் வனாந்திரத்துக்கு வழி நடத்தப்பட்டு 40 நாள் உபவாசம் எடுத்து ஜெபித்தார். இந்த 40வது நாள் அவருக்கு பசி உண்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. பசி உண்டான உடனே சத்ரு வந்துடுறான். சத்ரு வந்துட்டு அவரை சோதிக்கிறான். அந்த சோதனையில அவன் இயேசுவை பார்த்து சொல்றான், இயேசுவே உமக்கு ரொம்ப பசி உண்டாயிட்டு அல்லவா, என்ன செய்யுங்க, இந்த அப்பத்தை இந்த கல்லை அப்பமா மாத்திருங்க. ஒரு ஷார்ட்கட் ரூட் கத்து கொடுக்குறான். ஆனா ஆண்டவர் சொன்னாரு, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். பாருங்க, அங்க சத்ரு எய்த ஒரு அம்பு என்னன்னா வார்த்தை தான். அவன் தனக்கு இஷ்டமான பிரகாரமாக தேவனுடைய வார்த்தை பயன்படுத்துறான். ஏன்னா துன்மார்க்கன், நான் சொல்லுகிற காரியம், துன்மார்க்கனுக்கு தேவவசனம் தெரியும். ஆனா தேவ வசனத்தினுடைய உண்மையான அர்த்தத்தை புரியாமல் பேசுவான். அவனுக்கு தெரியும், அந்த வசனத்துக்கு அவன் மதிப்பு கொடுக்க மாட்டான். அதை தன்னுடைய முதுகுக்கு பின்னாடி தள்ளுவான். சத்ருவுக்கு வசனம் தெரியும். அந்த வசனத்தை தான் இயேசுவுக்கு விரோதமாய் பயன்படுத்துறான். இயேசு அதே வசனத்தை, அந்த வசனத்தை எப்படி அந்த சத்துருடைய வார்த்தை எப்படி மேற்கொள்றான்னா, தேவன் பிரமாணத்தில் கூறப்பட்ட வார்த்தையின்படியே அவனோட இடைப்பட்டார். அம்புகளை எய்கிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அவர் பிரயோகிக்கும் போது அந்த வார்த்தையில வல்லமை உண்டு, ஜீவன் உண்டு. அவர் சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிற தேவன்.
இயேசு இப்படிதான் சத்ருவை மேற்கொண்டார். அவன் வார்த்தையை பயன்படுத்தினான், இயேசுவும் தேவ வார்த்தையை பயன்படுத்தினார். பயன்படுத்தி அவனை மேற்கொண்டார். அப்புறமா சத்ரு இயேசுவை விட்டு விலகி போனான். ஆனா திரும்பி ஆண்டவர் தம்முடைய ஊழியத்தை ஆரம்பிச்சார். எதுக்கு நான் சொல்லுகிறேன் என்றால், நம்முடைய வாழ்க்கையில நம்ம தேவனுடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுத்தோம் என்றால் தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அம்புகளை எய்வார், அம்புகளை சடிதியாய் அவர்களுக்கு விரோதமாய் ஏவி காயப்படுத்துவார். என்ன நடக்கும் தெரியுமா? இப்படி அந்த அந்த அம்பை எய்யும் பொழுது சத்ருவினுடைய நாவே அவனுக்கு படுகுழியை தோண்டிடும். சத்ருவினுடைய நாவே அவனுக்கு படுகுழியை தோன்றும். பாருங்க, 8 வசனத்தை கவனிங்க. அவர்கள் தள்ளப்பட்டு கீழே விழும்படி அவர்கள் நாவுகளே அவர்களை கெடுக்கும். எந்த நாவை அவன் மற்றவர்களுக்கு தீமை செய்யணும்னு நினைச்சானோ அதே நாவு அவனுக்கு கேடு உண்டாக்கிற்று. நாம் ஒரு நாளும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கவே கூடாது. மனிதன் எதை மற்றவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறானோ அதே காரியம் அவனுக்கும் நடக்கும். மற்றவருக்கு விரோதமா தீமை செய்யணும்னு நினைச்சா தீமை நடக்கும். அதனால ஆண்டவர் சொன்னாரு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்க மனிதர்களிருந்து என்ன எதிர்பார்க்கறீங்களோ அதை நீங்க செய்யுங்க. அன்பா இருக்கிறது நீங்க எதிர்பார்க்கறீங்களா, அன்பா இருக்கிறத செய்யுங்க. நன்மை செய்யணும்னு நன்மை செய்யறதை எதிர்பார்க்கறீங்களா, நன்மை செய்யுங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நாவு எப்படி இருக்கிறது? துன்மார்க்கனுடைய நாவு அவனுக்கு கேடு உண்டாக்கிற்று. பாருங்க, அவர்களை காண்கிற யாவரும் என்ன செய்வாங்களாம்? அவங்க முடிவை கண்டு ஓடி போவாங்க. சத்துருடைய ஆரம்பம் பயங்கரமா ஆக்ரோஷமா இருக்கும். சத்துருடைய ஆரம்பம் எப்படி இருக்கும்னா பயங்கர பலசாலி மாதிரி இருக்கும். அவனை யாரும் வீழ்த்த முடியாதுன்னு தான் நினைக்க தோணும். ஆனா அவனுடைய முடிவு எப்படிப்பட்டதா இருக்கும்னா, தேவன் அந்த சத்ருவுக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது அவனுடைய முடிவு எப்படி இருக்குன்னா, எல்லாரும் பயந்து அவனை விட்டு ஓடுகிறவர்களாய் காணப்படுவார்கள். அவர்களை காண்கிற யாவரும் என்ன செய்வாங்களா? ஓடி போவார்கள். அப்போ அவனுடைய முடிவு ரொம்ப பரிதாபமாய் காணப்படும். இதை கண்ட உடனே நமக்கு என்ன நடக்கும்? தேவ பிள்ளைகளாகிய நாம் இந்த நேரத்துல தான் தேவனை துதிக்க நாம் பழகி. அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றாரு 9ஆம் வசனம், எல்லா மனுஷரும் பயந்து தேவனுடைய செயலை அறிவித்து அவர் கிரியையை உணர்ந்து கொள்வார்கள். நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான். செம்மையான இருதயம் உள்ளவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள். அப்போ தேவ பிள்ளையாகிய தாவீதுடைய வாழ்க்கையில இந்த காரியம் நடந்த பொழுது அவர் சொல்றாரு, எல்லா மனுஷரும் பயந்து இதை கண்டு, தாவீதுடைய வாழ்க்கையில தேவன் செய்த செயல்களை கண்டு அவர்கள் பயந்து என்ன செய்வாங்க?
தேவனுடைய செயலை மற்றவர்களுக்கு அறிவிப்பார்கள். தாவீதுக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பினார்கள். ஆனா தாவீதுக்காக தேவன் வழக்காடினார், தேவன் யுத்தம் பண்ணினார், தேவன் தாவீதின் சத்ருவை விழ செய்தார், அவர்களை தோற்கடித்தார் என்ற காரியங்களை ஜனங்கள் வாயிலாக தேவன் வெளிப்படுத்தினார். ஜனங்கள் இதை அறிவித்தார்கள். அவர் கிரியையை என்ன செஞ்சிட்டாங்க? உணர்ந்து கொண்டார்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில வர்ற போராட்டங்கள், பிரச்சனைகள், அது நம்முடைய தனிப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், தனிப்பட்ட போராட்டமா இருக்கலாம். ஒருவேளை அது நமக்கு அந்த நேரத்துல ரொம்ப துக்கத்தை கொடுக்கிறதா இருக்கலாம். ஆனா தேவனை நாம் சார்ந்து ஜீவிக்கும் பொழுது, தேவனுடைய சமூகத்துல நம்முடைய நம்பிக்கையை நம்ம வைத்து, ஆண்டவரே நீங்க தான் என்னை பாதுகாக்க முடியும் என்று சொல்லும் பொழுது, தேவன் நம்மை பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, தேவன் நம்மை மற்றவர்களுக்கு ஒரு ஜீவனுள்ள சாட்சியாய் மாற்றி விடுவார். மற்றவர்கள் உங்கள் வாழ்க்கையை கண்டு தேவனை மகிமைப்படுத்துவார்கள், தேவனை துதிப்பார்கள். அவர்கள் தேவனுடைய அதிசய செயல்களை மற்றவர்களுக்கு எடுத்து கூறுவார்கள். இன்னைக்கு அந்த கிருபைகளை தேவன் நமக்கு தருவாராக. ஆகவேதான் அதை சொல்லிவிட்டு அவர் எல்லா நீதிமான்களையும் சேர்த்து சொல்கிறார். தாவீது தன்னுடைய அனுபவத்திலிருந்து எல்லா நீதிமான்களையும் சேர்த்து என்ன தெரியுமா சொல்றாரு? நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான். ஒரு அதிசய செயல் நம்ம வாழ்க்கையில நடக்கும் பொழுது, தேவன் நமக்காக யுத்தம் பண்ணும் பொழுது, தேவன் நமக்காக வழக்காடும் பொழுது, நம்முடைய நம்பிக்கை இன்னும் பலப்படும், நம்முடைய விசுவாசம் இன்னும் பலப்படும். அப்போ தேவ பிள்ளைகள் ஆகிய மற்றவர்களும் நம்மோட இணைந்து அவர்களும் தேவன் என்ன செய்வாங்க? அவர் தேவனை மகிமைப்படுத்துவாங்க, தேவனுக்குள் களி கூறுவார்கள். தேவனுக்குள் களி கூறுவார் மட்டும் இல்ல, அவர்களும் நம்பிக்கை வைப்பார்கள். அதை சொல்லிட்டு தான் சொல்றாரு, செம்மையான இருதயம் உள்ளவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள். அப்போ செம்மையான இருதயம் உள்ளவர்கள், தேவனை நம்புகிறவர்கள், நீதிமான்கள் எப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்கள்? செம்மையான இருதயம் உள்ளவர்கள். இன்னைக்கு நாம் எப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்களா இருக்கிறோம்? தேவனுடைய வசனத்தினாலே நாம் நிரப்பப்பட்ட இருதயமா இருக்கும் என்றால் நம்முடைய இருதயம் எப்படிப்பட்ட இருதயம்? செம்மையான செம்மையான இருதயம் உள்ளவர்கள் ஆண்டவர் என்ன செய்வாங்க? மகிமைப்படுத்துவாங்க, மேன்மை பாராட்டுவார்கள். இன்றைக்கு நாம் அந்த காரியத்தை செய்ய இருக்கிறோம். தேவனை துதிக்க இருக்கிறோம், தேவனை மகிமைப்படுத்த இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம சொந்த வாழ்க்கையிலையும் இந்த அனுபவங்களை பெற்றிருக்கலாம். நம்மோட ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த அனுபவங்களை நாம் பார்த்திருக்கலாம். ஆகவே நாம் யாவரும் சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்துவோம், தேவனை துதிப்போம், தேவனை நாம் உயர்த்துவோம். கர்த்தர் தாமே நமக்கு கிருபை தருவார்.